ஒரு காலம் வரும், லயத்தியன்ன அலன்னாசி ஜமானுன், என்னுடைய மக்களுக்கு ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே மக்கள் சம்பாதித்து காசு பணம் வருவதைத்தான் எதிர்பார்ப்பார்கள். லா யுபாலில் மர்உ பிமா அகத மினல் ஹலால் அம் மினல் ஹராம். வருமானம் வரணும், வார வருமானம் அது ஹலாலா வருதா ஹராமா வருதா என்பதை பொருட்படுத்தாத ஒரு காலம் வரும் என்று சொன்னார். அந்த ரசூலுல்லாஹ் எச்சரித்த காலத்திலோ நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பயப்படுற அளவுக்கு இன்றைக்கு இருக்குது. சாதாரண அதாவது இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் சில சாப்டர்ல அவங்களுக்கு மசாலாவில் அவங்களுக்கு டவுட்டே இல்லை. ஏன் தெரியுமா டவுட் இல்லை? அதை நீங்க டவுட்டை கேட்டீங்கன்னா ஹராம் என்று ஃபத்வா வரும். அதை கேட்கறதும் இல்லை. தெரிந்தும் தெரியாதவர்களை போல நடித்து இன்றைக்கு அவர்களுடைய வியாபாரத்தை தொடர்ந்தும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே சகோதரர்களே, நீங்க ஒரு கணம் சிந்திங்க, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சிந்திங்க. என்ன தெரியுமா? நான் தற்பொழுது கரண்ட்லி இப்போ இன்றைக்கு நீங்க ஏதோ ஒரு பிசினஸை மூடிட்டு தானே வந்திருப்பீங்க, அதை மட்டும் யோசிப்பாருங்க. நான் இன்று செய்து கொண்டிருக்கக்கூடிய வியாபாரம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா? மார்க்கத்தில் தடை ஏதும் இருக்கிறதா? அல்லது சில வியாபாரம் இருக்கு பேசிக்ல ஹலால், ஆனா செய்யற மெத்தட் ஹராமாக இருக்கு, ஏதோ ஒன்று மார்க்கத்துக்கு முரணாக இருக்குதா? இருக்கிறது என்றால் இதுக்கு மாற்று வழி என்ன? இது எப்படி மாற்றிக் கொள்ளலாம்? இது எப்படி இஸ்லாத்துக்கு முரணில்லாத முறைக்கு அமைச்சு கொள்ளலாம்? ஏன்னா மௌத்து வந்தால் நாளைக்கு பெரிய பிரச்சனையா போயிடும். வராசத்தை எங்களுடைய வாரிசு சொத்துக்கள் எல்லாம் ஹராமான சொத்துக்களை வச்சுட்டு போனோம் என்றால் பிள்ளைகள் பாவம், அவர்கள் மனைவி பாவம். இப்படி நீங்க யோசிச்சு அதை மட்டும் நீங்க முடிவெடுங்க. என்ன வியாபாரம் ஹராம் என்று இருந்தால் அதை நீங்க அல்லாஹ்க்காக சேஞ்ச் பண்ணுங்க சகோதரர்களே, அது அல்லாஹ்க்காக சேஞ்ச் பண்ணுங்க. ஏனென்றா துனியா என்பது ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி ஹுல்வுன் ஹதிருன், பசுமையானது இனிமையானது, கிடைக்க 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 இன்னும் எங்களுக்கு ஆசை வந்து கொண்டே இருக்கும். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதன்ட ஆசை வந்து அப்படியே நீண்டு கொண்டு போகும். ரசூல் ஒரு பொக்ஸ் ஒன்றை கீறுறான், பொக்ஸை தாண்டி ஒரு கோட்டை கீறுறான். நபிகளார் சொன்னார்கள், இந்த பொக்ஸை தாண்டி போற கோடு இருக்குது இல்லையா, இது மனுஷன் ஆசை. ஆனா இவன் ஆசையை நோக்கி பயணிச்சு கொண்டிருப்பான். திடீரென்று அவன் அஜல், அவன் காலம் முடிஞ்சிடும், மலக்குல் மௌத்து வந்து ரூஹ கைப்பற்றினா அவர் அப்படியே மௌத்தா போயிடுவார். ஆசை இருக்கும் அப்படியே இந்த எத்தனோ வருஷத்துக்கு. அந்த ஆசையெல்லாம் நிறைவேற்றுவதாக இருந்தால் வருடக்கணக்கு பலது வாழ வேண்டி வரும். ஆனால் இதுதான் மனுஷன் வாழ்க்கை. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இருப்பதை போதுமாக்கி கொண்டு ஹலாலான மெத்தடுகளை மாத்திரம் சம்பாதித்து கொண்டு ஹராத்தை விட்டு ஒதுங்கி அடுத்தவர்களுக்கு பாதிப்பில்லாமல் இருக்கின்ற ஹலாலான சொத்துக்களை வச்சு எங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்களை செஞ்சு கொண்டு நல்ல முறையில குடும்பத்துக்கெல்லாம் உதவி செய்து கொண்டு, இந்த துனியா என்பது பொய்யான உலகம், மறுமை என்பதுதான் உண்மையான உலகம் என்பதை மனசுல ஆழமாக பதிய வைத்து எங்களுடைய பொருளாதார நிலைமைகளை ஆக்கிக் கொள்வோமாக.